மூணு நாளா மக்கள் அனைவரும் சோசியல் மீடியால பயங்கர பிஸியா இருக்காங்க. எல்லா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லயும் இருக்காங்க. வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், மெசஞ்சர் எல்லாத்துலயும் இருக்காங்க. இந்த நானோ BananaAI இருக்கே, அது எல்லாரையும் vintage ரெட்ரோ போஸ்ட்டுக்கு வந்து நிறைய பேர் வந்து அடிக்ட் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். எல்லாரோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லயுமே இருக்கு. எல்லாரையுமே ரொம்ப அழகா ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஹீரோயின் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கா இந்த ஹவுஸ் ஒய்ஃப், உமன், கேர்ள்ஸ் எல்லாமே அதை ட்ரை பண்றாங்க. அவங்களவே அவங்க அழகா, அதாவது அவங்களோட அழகை அவங்க ரசிக்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அழகா கிரியேட் பண்ணி கொடுக்குது. ஈவன் ஒரு லேடி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க, அது வந்து ரொம்ப ஆபத்தா இருக்கு, என்னோட ஒரு மச்சம் என்னோட கையில இருந்துச்சு, அதை கூட தெளிவா காமிக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆபத்தெல்லாம் இன்னைக்கு வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. மக்கள் வந்து இதை கிரியேட் பண்ணி அவங்கள வந்து ஒரு vintage ரெட்ரோ போட்டோ பார்க்கும்போது அவங்க ரொம்ப அதை என்ஜாய் பண்றாங்க. ஒரு ஏஐ வந்து செல்ஃபா அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டை கொடுக்குதுன்னா அது வந்து ஒரு ஒரு விஷயம் பண்ணும்போது ஒருத்தவங்க எவ்வளவு ஹாப்பியா இருப்பாங்களோ அது மாதிரி இந்த ஏஐ, இந்த நானோ BananaAI வந்து எல்லாரோட மனசுலயும் இடம் பிடிச்சிருச்சு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? நானோ BananaAI உங்களோட கமெண்ட்டை மறக்காம கமெண்ட் பண்ணி விடுங்க. பாப்போம் இன்னும் இது என்னென்னலாம் பண்ண போகுதுன்னு மக்கள்கிட்ட. Wait and see.